தம்பிக்கு உபநயனம் செய்ய வைத்து வெங்கடநாதனுக்கு மதுரையிலே கொண்டு போய் விடுகிறார். இங்கிருந்து கதையினுடைய நீட்சியை பார்க்கலாம். அவ்வளவு ஞான குழந்தையாக, நம்ம கேட்கறது அப்படி கேட்டார் இல்லையா தேமண்ண பட்டர், ஞான குழந்தையாக பிறந்திருக்கிறார். யாருடைய அவதாரம்னு பார்க்கணும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு 4 யுகங்கள் உங்களுக்கு தெரியும். கிருதயுகத்திலே பிரகல்லாதனாக இருந்தவர் தன் தந்தை கேட்டதற்கு ஆம், இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லி அதை சாதித்து காட்டியவர். தூணிலிருந்து நரசிம்மர் வெளியிலே வர அதை காட்சிப்படுத்தி காட்டியவர், உலகிற்கு சொன்னவர், இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவன்கிறத. அப்படிப்பட்ட பிரகலாதன் கிருத்தயுகம். திரேதாயுகத்துல எந்த நிகழ்வும் நடக்கல. அடுத்தது துவாபர யுகம். துவாபர யுகத்துல மீண்டும் அவதாரம், பிரகலாதனுடைய அடுத்த அவதாரமாக பாஹ்லீகராஜன் அப்படின்னு. அந்த பாக்லீகராஜன் என்ன செய்யறாருன்னா, சந்தனுவினுடைய சகோதரர் அவரு, சந்தனு மகாராஜாவோட சகோதரர். அவர் என்ன செய்யறாருன்னா, பாண்டவர்கள் பக்கம் சேரல, கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து கொள்கிறார் போர்ல. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், பிரகல்லாதனா பிறந்தப்ப அசுர குலத்திலே பிறந்தார். ஆனா நாராயண மந்திரத்தால உயர்ந்து நின்றார். பாக்லீகனா பிறக்கிறார், அப்பயும் ராஜவம்சத்துல பிறக்கிறார். பாக்லீகராஜன் இருக்கிறதுலயே மகாபாரதத்துல ரொம்ப வயோதிகரா இருந்தவர், போரிலே ரொம்ப வயசானவரா இருந்தவர் சந்தனுவினுடைய சகோதரரான பாக்லீகராஜன். அப்பயும் அசுர குலம் விட்டுடுச்சு, ஆனா கஷத்திரிய குலத்துல பிறந்தாரு, ராஜ வம்சத்துல பிறந்தார், அப்பயும் ராஜா. அதற்கடுத்த அவதாரம் நிகழ்ந்துமே பிரகலாதனாச்சா, பாக்லீக ராஜாச்சா, துவாபர யுகம். அப்புறம் கலியுகத்துல 2 அவதாரம் நம்மளுடைய ராகவேந்திர சுவாமிகள். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ராகவேந்திர சுவாமிகளுடைய முந்தைய அவதாரம் கலியுகத்துல என்னது? யாராவது பசங்க சொல்லுங்க, பசங்களே காணோம். வியாசராஜர், கிருஷ்ணதேவராயர் அவையை அலங்கரித்தவர். அவருக்கு ஏற்பட்ட குஹ்ய யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையிலிருந்து அவரை மீளச் செய்வதற்காக தான் சிம்மாசனத்திலே உட்கார்ந்ததால ராஜ குருவாக திகழ்ந்தவர். அதனாலதான் வியாசராஜர்னு வந்துச்சு. எல்லாருக்கும் தீர்த்தர்னு வர ஆரம்பிச்சது போய் வியாசராஜர்னு ஆனார். நம்ம ராகவேந்திரர் குருராஜா என்று நாம் இவரை அழைக்கிறோம் என்றால் வியாசராஜரை ராஜகுரு என்று அழைக்க வேண்டும். அதுவும் கலியுகத்துல நடந்தது. வியாசராஜனுடைய மகிமைகளை சொல்லணும்னா அதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் சொல்லலாம். ஆனால் மகிமைகள் அத்துணையையும் அப்படியே கிரகித்து கொண்டு மீண்டும் உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருப்பவருங்கிற பேர் யாருக்கு வரும்னு கேட்டா ராகவேந்திர சுவாமிகளுக்கு மட்டும்தான். ஏன்னா வியாசராஜரை நீங்க கும்பிடணும்னா அவரு ஞானத்திற்காக கும்பிட்டாதான் ஏதாவது கொடுப்பார். எனக்கு வேலை வாய்ப்பு வேணும், திருமணம் வேணும், வேற ஏதாவது லௌகீகமான விஷயங்கள் வேணும்னு கேட்டா ராகவேந்திர சுவாமிகள் தான் அள்ளி தருவார்.
ஏன்னா அதுக்கு அந்த கதையில நாம அவருடைய சரித்திரத்துல பார்க்கலாம் அடுத்து. அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமிகள் வியாசராஜருக்கு அடுத்த அவதாரமாக வெங்கடநாதராக திம்மண்ண பட்டருக்கும் கோபிகாம்பாளுக்கும் மகனாக பிறந்திருக்கிறார். மதுரையிலே கொண்டு போய் தன்னுடைய அக்கா மாமா வீட்டில் கொண்டு போய் விடப்பட்டிருக்கிறார் குருராஜன் அண்ணார் மூலமா. அங்க என்ன நடந்ததுன்னா, இவர் ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சு அடுத்த வரியை அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய பத்தியை ஒரு முறை சொல்லி கொடு.